ரெண்டு பேரையும் bigg boss அவர்கள் கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூமில் இந்த மாதிரி சமாதானம் முறையில் அவங்க ரெண்டு பேரையும் டாஸ்க் படிக்க வச்சு அவங்க ரெண்டு பேரையும் பேசி தீர்த்துக்க சொல்கிறாரு. எதுக்காகனா அவங்க பிரச்சனை இப்படி முடிச்சுக்கிட்டாங்கன்னா வெளியில் போகிற கான்ட்ரவர்சியும் நிறுத்திடும் அப்படின்றதுக்காக. இதில் யாரை சேவ் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல. பிரதீப் என்ன சொல்கிறாருன்னா, சரி நான் மரியாதை குறைவாக இனிமேல் நடந்துக்க மாட்டேன் உன்ட்ட அப்படின்னு, உன்னை நான் அண்ணன் மாதிரி பார்த்தேன், நீ வந்து நம் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கூல் சுரேஷ், நான் உன் பெல் அடித்தது நான் பார்த்தேன், அம்மா சத்தியமாக நான் உண்மையாக தான் சொல்கிறேன், நான் போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உனக்கு நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன், விஜய் வர்மா உன்னை அடிக்கும்போது உனக்காக நான் பேசியிருக்கேன் அப்படின்னு, அதனால தான் நீங்கள் அண்ணன் மாதிரி நினச்சி தான் நான் ரொம்ப நம்பினேன் அப்படின்னு மாதிரி பிரதீப் சொல்லிட்டு இருக்காரு. நான் உண்மையாக தானே சொன்னேன், இதில் என்ன இருக்க ஒரு கேமு அப்படின்னும் போது அவுட்டுனா அவுட்டு தானே, அதனால நான் சொல்கிறேன், குறும்படம் போடுவாங்க நீ தான் மாட்டுவேன்னு சொல்லி பிரதீப் சொல்கிறாரு. போடட்டுமே, என்ன யார் தப்பு செஞ்சாங்கன்னு ரியலாக தெரிய போகுது அப்படின்ற மாதிரி கூல் சுரேஷ் சொல்கிறாரு. சரி நான் இனிமேல் உன்கிட்ட மரியாதையாக நடந்துக்கிறேன் அப்படின்னோடனே கத்தியால் குத்திட்டு நான் மன்னிப்பு கேட்டுன்னா அது எப்படி காயம் ஆறிடுமா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. அந்த கேள்வி ஒரு நியாயமான ஒரு கேள்வி தான். அசிங்க அசிங்கமாக பேசிட்டு சாரின்னு ஒரு வார்த்தையில் முடிச்சிட்டா எப்படிங்க அது? இவங்க ரெண்டு பேரும் தலைமை பொறுப்பு ஏற்று அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அணிகளை பிரிஞ்சு, அதாவது சோலோவோ இல்லை டூயலோ இல்லைன்னா குரூப் பர்ஃபார்மன்ஸோ அந்த மாதிரி டான்ஸு பாட்டு ஸ்கிட்டு அந்த மாதிரி ஏதேதோ பர்ஃபார்மன்ஸ்லாம் பிபி டேலண்ட் ஷோன்னு இதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் வந்து லீடராக போடுறாங்க. அதுக்கு bigg boss வே அதுக்கு கூல் சுரேஷும் பிரதீப்பும் வந்து சம்மதிக்கலை. கூல் சுரேஷ் ஒத்து வரல, இவங்க கூட நான் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டோடனே சரி நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்னு bigg boss சொல்லிட்டாரு. அதனால் அப்போனா நீ வந்து வேறு யாராவது கூட பேர் பண்ணி அந்த மாதிரி செஞ்சுக்கோ அப்படின்னு கூல் சுரேஷ் சொல்கிறாரு. உடனே பிரதீப் என்ன சொல்கிறாருன்னா, வேணாம் வேணாம், நீ வந்து யார் கூடயா பேர் பண்ணி பண்ணிக்கோ, நான் வரல, நான் தனியாக பண்ணிக்கிறேன் ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். அண்ட் வெளியில் வந்தோடனே இங்கே நடந்தது என்னவோ அதை சொல்லுங்கன்னு bigg boss அனௌன்ஸ் பண்ணுறாரு. அதாவது படித்தது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குள்ளே என்ன நடந்தது கான்ட்ரவர்சி அப்படின்றதையும். இதில் இன்னொரு வார்த்தையும் விட்டிருக்கார் பிரதீப் அவர்கள். என்னால் நான் வெளியில் போனோம் அப்படின்னு நடந்துச்சுன்னா உன்னை கமல் சார் அவர்கள் முன்னாடியே செருப்பால் அடிச்சுட்டு போவேன்னு சொல்லி கன்ஃபெஷன் ரூம்லேயே அந்த இது மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருக்கார். இதை தான் இப்போது வந்து நம்ம கூல் சுரேஷ், நீ என்ன அந்த ரூமில் எல்லாரும் பார்த்துட்ருப்பாங்க, அந்த ரூம்லேயே நீ இவ்வளோ சவடாலாக கமல் சார் அவர்கள் முன்னாடியே உன்னை செருப்பால் அடிப்பேன்னு நீ சொல்கிறேன்னா, ஆமாம் நான் சொ நான் செய்கிறது தான் சொல்ல சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு. அப்படின்னா எனக்கும் பேச தெரியாதா, கெட்ட வார்த்தை எனக்கு பேச தெரியாதா, உன்ன மாதிரி நான் நிறைய சண்டை போட்டிருக்கேன், பேச தெரியாமல் இருக்கும், இருந்தாலும் இது ஒரு ஷோ அப்படின்றதுனால மரியாதை காப்பாற்றிட்டு இருக்குன்னு என்னை பார்த்தா கேன மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி கூல் சுரேஷ் சொல்கிறார். உண்மையாக தானேங்க, யாருக்கு இருந்தாலும் வாய் இருக்குது, யாருக்கு இருந்தாலும் கெட்ட வார்த்தை வரும், அதை பேசுறதுன்னா ரொம்ப கஷ்டமாக என்ன, எல்லாரும் பேசிடலாம், ஆனால் அதுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்குது. நீ சாக்கடையில் இறங்குறேன்னா நம்மளும் சாக்கடையில் இறங்க முடியாது இல்லையா? ஐஷு அண்ட் நிக்சன் வந்து இந்த டேலண்ட் ஷோவில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஐஷு டான்ஸ் ஆட போகிறாங்க அப்படின்னா நிக்சன் நான் பாட்டு பாடுறேன் அப்படின்றாரு. அப்போ வந்து நானும் டான்ஸ் ஆட ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு நிக்சன் சொல்லிட்டு இருக்காரு. என்னன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் குரூப் குரூப் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. இதை பற்றின கமெண்ட் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்ட்டு மறக்காமல் கே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.